ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மார்க்கு 11:23. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? புஷ்பா கிட்ட லதா இப்படி கேட்டா, எப்படி புஷ்பா உன்னையால் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்க முடியுது, என்னையாலெல்லாம் உன்னைய மாதிரி கஷ்டம் வந்துச்சுன்னா அப்படியே நான் கீழே விழுந்துருவேன் தெரியுமா அப்படின்னு சொன்னதும் புஷ்பா சொன்னா, இது நானா என் திறமையில நான் நிற்கிறேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. நானும் உன்னைய மாதிரி சோர்ந்து போய் தான் இருப்பேன். ஆனால் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் வர வர என்னுடைய ஆளுகையின் திறமை அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் என்னால் நிற்க முடியுதுன்னு சொன்னதும் லதாவுக்கு ஒன்றுமே புரியலை. நீ என்னத்தை ஆளுகை செஞ்ச? சொல்லப்போனால் நம்ம ஜனாதிபதிக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்கும். அவர் ஆளுகை செய்கிறாருன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீ என்னத்தை ஆளுகை பண்ணிக்கிட்டு இருக்கிற, எனக்கு புரியலையேன்னு சொன்னதும், என்ன நீ இப்படி பேசுகிற? நாம் இந்த பூமியில் வாழ்கிறதுக்காக கர்த்தர் நம்மளை படைச்சார். அது மட்டும் இல்லை, கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறதற்காகவும் தான் நம்மளை படைச்சிருக்கிறாரு. நம்மளுடைய வாயின் வார்த்தைகளால் சத்ருவானவனை மேற்கொள்கிற ஒரு பெரிய அதிகாரத்தை கர்த்தர் நமக்குள்ளே வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. குறையையும் குற்றத்தையும் குறித்து குறை கூறுறதையே நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னா தயவு செஞ்சு அதை விட்டுட்டு எதையும் மாற்றுவதற்கு உரிய வல்லமையுள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்து நாம் எதையுமே மேற்கொள்ள முடியும், எல்லாத்தையுமே ஆளுகை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இப்போ உனக்கு புரியுதான்னு சிரிச்சா. அப்போதான் சொன்னா, ஓ இதுதான் ஆளுகை செய்கிறதா? அப்போனா உன்னுடைய சத்ருவான பிசாசை நீ ஆளுகை பண்ணுற, அதனால் அவன் உன்னை பார்த்து பயந்து ஓடுறான்னு சொல்ல வரியா அப்படின்னு சொன்னதும் புஷ்பா சொன்னா, ஆமாம், நான் ஒவ்வொரு தினமும் நான் எழும்பி கர்த்தர் முன்னாடி நல்லா ஜெபம் பண்ணுவேன். அதுக்கப்புறமா எனக்கு வர்ற சோர்வுகள் சோதனைகளை மேற்கொள்றதுக்கு கர்த்தருடைய வசனத்தை நிமித்தம் பிசாசுக்கிட்ட தினந்தோறும் நான் சொல்லி சொல்லி மேற்கொள்ள ஆரம்பிப்பேன். இப்போ அவன் என்னோட கண்ட்ரோலில் இருக்கான். என்னைய மீறி என் குடும்பத்தில் ஒருத்தங்களை கூட அவன் தொட முடியாது. அவனை நான் ஆளுகை செய்கிறேன், அவன் என்னை ஆளுகை செய்ய முடியாது. ஏன்னா நான் இயேசுவை ஆளுகை செய்கிறதற்காண்டி என்னைய ஒப்பு கொடுத்துருக்கேன்னு சொன்னான்.
லதா ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. புஷ்பா, இது எல்லாருக்கும் கிடைக்குமா என்ன? நானும் உன்னைய மாதிரி வல்லமையாக மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அது எங்கே நடக்க போகுது? எனக்கு தான் பெரிய ஒரு கோபம்னு ஒன்று, ஒரு எதிரியே எனக்குள்ளே இருக்குது. அது எப்படி என்னால் முடியும்னு தெரியல அப்படின்னு சொன்னதும் புஷ்பா சொன்னா, இங்கே பாரு லதா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மைனஸ் இருக்கும். உனக்கு கோபம் இருக்குது அப்படின்னா எனக்கு சோர்வு இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு வேறு ஏதாவது ஒரு பாவங்கள் இருக்கலாம். சோர்வு அப்படிங்கிறது என்ன பாவமா அப்படின்னு லதா கேட்க புஷ்பா சொன்னா, ஆமாம், எப்போ பார்த்தாலும் நம்ம சோர்ந்து போய் படுத்து தூங்கிட்டு இருந்தோன்னா அதுவும் ஒரு பாவம் தானே. நம்மளுடைய குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்காம வேறு யார் ஜெபிக்க முடியும்? அதனால் அதையும் ஈஸியாக பிசாசு பிடிச்சிக்கொள்வான். அதனால தான் கர்த்தர் சோர்ந்து போகாமல் தினந்தோறும் ஜெபம் பண்ண சொல்கிறாரு தெரியுதா அப்படின்னு சொன்னதும் லதாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. புஷ்பா, உன்கிட்ட பேசினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி கர்த்தருடைய வாயின் வார்த்தைகள்னால நம்ம பிசாசை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது நீ சொல்லி தான் எனக்கே புரியுது. கண்டிப்பாக இனிமே வசனத்தின் அடிப்படையில் என்னுடைய சோர்வுகளை, கோபத்தை, என்னுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய மருந்து கொடுத்துட்டேன். இதுவே எனக்கு போதும். கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எதுவும் என்னை மேற்கொள்ள விடாமல் கர்த்தர் நிமித்தம் நான் பார்த்துக்கொள்கிறேன்னு சொன்னான். புஷ்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரியில்லதா, உனக்கு எல்லாம் புரிஞ்சதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்னு சொல்லி அந்த நாளில் ரெண்டு பேரும் மகிழ்ச்சிகரமாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை மற்றவங்களை குறை கூறி குற்றப்படுத்தி அப்படி நாம் குறை கூறுறதெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமாக கர்த்தருடைய வாயின் வார்த்தைகளை நம்மளுக்கு எதிராக இருக்கிற அந்த பிசாசானவனுடைய அவனை மேற்கொள்றதுக்கு உண்டான அதிகாரத்தை நம்ம கைகளில் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு என்பதை நம்ம மறக்கவே கூடாது. அதனால் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தருடைய வார்த்தையினால் நம்மளுடைய பிரச்சனைகளை அப்படியே தூக்கி வீச பழகிக்கொள்வோம். அது நம்மளை மேற்கொள்ளாமல் கர்த்தர் நம்மளை பார்த்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.